பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். ஒரு பெண்ணினுடைய ஜாதகம் திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளதா, எப்போது நடக்க வாய்ப்புள்ளது கேட்குற வயசு அப்படின்னு பார்த்தா 37. அதாவது 37 அப்படிங்கிறதெல்லாம் கல்யாணம்னு சொல்ல முடியாது, கிளியாணம் தான் சொல்லணும். கல்யாணம் கிளியாணம் பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ கல்யாணம் அப்படிங்கிறது நம்ம செலக்ட் பண்ணி நம்ம சாதிசனம் கொண்டாடி நம்மளுடைய மனசுக்கு, நம்மளுடைய காதலுக்கு, நம்மளுடைய ஆசைகளை கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம்தான் கல்யாணம். நம்மளுடைய இளமைக்கு தீனி, மனசுக்கு தீனி அப்படிங்கிறது தான் கல்யாணம். ஆனால் கல்யாணங்கிறது ஏதோ பண்ணி ஆகணுமே, ஊர் உலகத்துக்கு பண்ணணுமே, இல்லைன்னா ஊர் ஒரு மாதிரி சொல்லுவேன், அல்லது ஒரு புள்ள குட்டி வேணுமே, கல்யாணம் பண்ணாமல் இருந்துட்டா நாளைக்கு ஒரு துணை இல்லைன்னா நாளைக்கு என்ன பண்ணு, எங்களுக்கு அப்புறம் அந்த பிள்ளைக்கு ஒரு துணை இல்லைன்னா என்ன பண்ணுறது, ஊர் உலகத்தில் 4 பேர் என்ன சொல்லுவாங்க, அப்படி பண்ணுறது கல்யாணம். எதையோ ஒன்று அப்படின்னு பண்ணுறது. இப்போ கல்யாணம் இன்னும் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம், திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போதே, வாய்ப்புகள் என்பது தானாக அமைவது, இன்னொருவருக்கு உருவாக்கப்படுவது. வாய்ப்புகள்ங்கிறது தானாக அமையிறது. 2, 7, 11 ஃபுல் சப்போர்ட்ல இருந்ததுன்னா இயல்பாக தானாக அமைஞ்சிரும். 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதியெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா தானாக அமைஞ்சிரும். அப்போது இங்கே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, குடும்பஸ்தானம் கெட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா, குடும்பஸ்தானத்தில் சூரியன் உட்காந்துருக்காரு, ஒரு நெருப்பு கிரகம்தான். அப்போது நம்மளுடைய எதிர்பார்ப்பு, குடும்பம்ங்கிற ஒரு விஷயம், தனம்ங்கிற ஒரு விஷயம், அதிகமான ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறது. நான் காசு பணத்தை எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லலை, பொதுவாக ஏதோ ஒரு பெரிய ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணாக குடும்பமாக இருக்கிறது என்பது விதி. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இரண்டாம் பாவம் கெட்டிருக்கா அப்படின்னா, இரண்டாம் பாவாதிபதி, இரண்டாம் பாவம் திதிசூன்யமாகல, பாதகாதிபதி தொடர்பு பெறலை. ஆனா இரண்டாம் பாவம் மூன்றாம் பாவத்தோடு பரிவர்த்தனை, 2 3 பரிவர்த்தனை. பரிவர்த்தனை என்பது 3ங்கிறதும் 2ங்கிறது பரிவர்த்தனைங்கிற ஒரு விஷயம், அது ஒரு ரகசியத்தை சொல்லும். இங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, தாயும் தந்தையும் பரிவர்த்தனை. அப்போ இங்க குடும்பமே சேர்ந்து கேம் ஆடிட்டு இருக்குது அப்படின்னு தான் எடுக்கணும்.
இப்போ குடும்பஸ்தானம் பாதிச்சிருக்கா அப்படின்னு எடுக்கணும் அப்படின்னா பரிவர்த்தனையில் அங்கேயே ஆட்சி பெறுது இல்லையா? ஆட்சி பெற்றாலும் கேதுவோடு சேரும்போது அது குடும்பம் அமைய ஒரு தடை தாமதத்தை சொல்கிறது. ராகு கூட அமைஞ்சா கூட வேற மாதிரி போகும், கேரக்டரே மனசே வேற எதையோ தேடி போயிட்டு இருக்கும். கேது கோடு சேரும் பொழுது ஒரு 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 விரக்தி, வெக்ஸு, செய்வினை குற்றம், இந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ள உள்ள போயிருமா இல்லையா? எது நமக்கு தேவைன்னு நமக்கே தெரியாதுங்கிறது வந்துடும், கான்செப்ட் வந்துடும். சரி, இப்போ ரெண்டாம் அதிபதி சந்திரன் கேது கூட சேர்ந்தாரு, கெட்டுட்டாரு, அவ்வளவுதான். கர்மிக் பிளானோட சேர்ந்துட்டாரு, குடும்பம் அமையல, ஓகே. ஆனா பொருளாதாரத்துக்கு அருமையான கிரகம். சரி, அடுத்தது ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் பாதிச்சிருக்கா அப்படின்னா ஃபர்ஸ்ட் குடும்பாதிபதி கெட்டுட்டாரு. ரெண்டாவது ஏழாம் பாவம் கெட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா ஏழாம் இடத்துக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இல்லை. ஏழாம் பாவாதிபதி, ஏழாம் பாவ அதிபதி சுபகிரகரான சுக்கிரனோட சேர்ந்துதான் இருக்கிறாரு. இருந்தாலும் 12ஆம் இடத்துல மறைவு. அவர் ஏழாம் இடம் பாதகஸ்தானமாகும் போது 50% அதனுடைய தன்மையை இயல்பாக அமைவதற்கு 50% தகுதியை இழக்கிறது. 10ஆம் அடுத்தது சனி போய் அங்க உட்காந்துட்டாரு. பாவ ரீதியாக சனி தகப்பன் காரகன், தகப்பன் பாவாதிபதி. சனி ஒரு தாமதத்தை சொல்லக்கூடிய கிரகம் ஏழில் இருக்கிறது. அப்போ இங்கேயும் ஏதோ ஒரு நேதி நியாயம், ஒரு ஒரு பர்ஃபெக்டான பையனை எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறது சனி சொல்லும். ஏன்னா தர்மத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு கிரகம், நல்ல ஒரு பெரிய குடும்பம், தரமான குடும்பத்தை எதிர்பார்க்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஆனாலும் சனி தாமதத்துக்கும் பாதக அந்தஸ்து பெறறதுனால, அட்டம அந்தஸ்து பெறறதுனால இங்கு தகப்பனும் திருமணம் ஆவதற்கான அமைப்புக்கு அப்பான்னு சொல்றதை விட அங்கு சித்தப்பான்னு சொல்லலாம். அப்ப குடும்பமே தாமதத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அங்கே குறைவு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப ஏழாம் பாவம் பாதகத்துல பாதி மாட்டிக்கிச்சு, தாமத கிரக சனி உட்கார்ந்து மூல நட்சத்திரத்துல உட்காந்துக்குச்சு. சந்திரனும் கேது கூட, சனியும் மூல நட்சத்திரத்துல. இப்போ 11ஆம் இடத்தை தான் பார்க்கணும். 11ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் என்ன பண்றாரு? அவரு 11ஆம் பாவம் கெடவும் இல்லை, 11ஆம் பாவாதிபதி குரு வீட்டில தான் இருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட ஏழாம் அதிபதி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா சுக்கிரனோடு 12இல் மறைவு. அப்போ ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் 12ல மறையிறாங்க அப்படிங்கும்போது கணவன் வெளியூர் வெளிநாட்டுல இருப்பாரா அப்படின்னா இங்கே எடுக்கக்கூடிய விஷயம் லக்னம் உபய லக்னம், அப்போ உள்ளூரில் தான் மாப்பிள்ளை. ஆனால் 12ல் இருக்குது அப்படிங்கும்போது ஏதோ விஷயத்தை எதிர்பார்த்து இவர்கள் நாளை கடத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் கணக்கு. எதை எதிர்பார்த்து? 1 5 7 சம்பந்தங்கும் போது பொண்ணோட விருப்பப்படி கல்யாணம் பண்ணுமா, புள்ள அப்போ லவ் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் லக்னாதிபதிக்கு 12ல் தான் இருக்குது. புள்ள லவ் பண்ணுதுங்கிறத விட குடும்பமோ அல்லது இந்த புள்ளையோ எதையோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அதற்காக காத்திருந்து தன் எண்ணப்படி பிடிச்ச மாதிரி அல்லது பிடித்தவரை பிடித்த குடும்பத்தை எதிர்பார்த்து அதற்காக கால விரயத்தை செய்ததாக விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குடும்பாதிபதி, குடும்பத்தான ரிஷபமே விரயாதிபதி ஆகுது இல்லை. அப்போ நாளை கடத்தியிருக்காங்க குடும்பமே அப்படின்னு அர்த்தம். இப்போ குரு சுக்கிரன் தோஷமான 7ஆம் அதிபதி 12க்கு போயிருக்காரு, அப்போ லேட் ஆகுது. தோஷமான தோசை இல்லை, கலத்திர தோஷமோ தார தோஷமோ இருதார யோகமோ திருமணமாய் டைவர்ஸோ இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஏன்னா அந்த எந்த பாவமும் கெடலை, 2ஆம் பாவம் கெடலை, 7ஆம் பாவம் கெடலை, 11ஆம் பாவம் கெடலை. ஆனால் 7ஆம் இடத்தை குரு பார்க்கலை, குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கலை, லக்னாதிபதியை குரு பார்க்கலை, காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்தையும் குரு பார்க்கல. அப்ப இங்க என்ன பண்ணுது, அதற்கான அமைப்பு டிலே ஆகுது. அப்போ ஒரே ஒரு விஷயம், ரெண்டுல இருக்கிற சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனையில என்ன சொல்றாங்கன்னா, குடும்பத்துல இருக்கிற நபர்கள் பெரிய அல்லது பொருளாதார ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்புகளை குறைத்தால் இந்த 2025 ஏப்ரலுக்கு மேல ராகு தசை சுக்கிர புத்தி முடியட்டும். ராகு தசை சுக்கிர புத்தி முடிஞ்ச உடனே சூரிய புத்தி வரும்போது இரண்டில் இருக்கக்கூடிய சூரியன் குடும்பாதிபதியோடு பரிவர்த்தனை ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பக்கத்தில் உள்ளூர்லேயோ அல்லது சொந்தத்திலேயோ கணவன், ஏன்னா ரிஷபத்தில் குரு இருக்கிறதுனால சுக்கிரன் இருக்கிறதுனால சொந்தத்திலேயே அல்லது உள்ளூருக்குள்ளேயே தெரிஞ்ச ஒரு குடும்பத்தை சார்ந்து, அல்லது இந்த பொண்ணு ஏதாவது வேலை பார்க்குது அப்படின்னா அந்த வேலையை அது சம்பந்தப்பட்ட லைன்லேயே இருக்கக்கூடிய பையனே கூட இந்த பொண்ணுக்கு, அதாவது பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அருகாமையிலே இருக்கக்கூடிய பையன் குடும்பம், இந்த குடும்பத்துக்கு ஃபேவராக ராகு தசை சூரிய புத்தியில திருமணம் முடிவாகும். அதற்கு ஏப்ரல் 2025 வரை காத்திருக்கணும். அங்கேயும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவங்க ஓகே சொன்னாங்கன்னா பொண்ணு நல்லா சந்தோஷமா வாழும். எதிர்பார்ப்புகள் இருந்தால் இன்னும் ராகு திசை முடியும் வரை காக்க வைப்பதற்கான டார்கெட் உண்டு. ஏன்னா ராகு மாந்தியோட உட்காந்துருச்சு. ராகு மாந்தியோடு அமர்ந்தாலும் குடும்பாதிபதி ஏழாம் அதிபதி கேது தொடர்பு பெற்றாலும் திருமண தடன்றான். லக்னம் வேற திதி சூன்யம். எனக்கு என்ன வேணும்னு அதுக்கே தெரியாது, இந்த பொண்ணுக்கே தெரியாது, என்ன சூஸ் பண்ணணுங்கிறது அந்த பொண்ணுக்கே தெரியாது. அதனால கொஞ்சம் அதையெல்லாம் உடச்சி பார்த்தாங்கன்னா ராகு திசை சூரிய புத்தியில திருமணம் நடப்பதற்கான. ஆனால் ராகு சூரியனும் ஆறெட்டாக தான் இருக்காங்க. இருந்தாலும் சூரிய புத்தியில திருமணம், ஏன்னா பரிவர்த்தனை பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய பார்வைக்கு சூரியன் வந்துடும். அதனால அப்போ திருமணம் ஆகும். ராகு திசை சூரிய புத்தி 2025 ஏப்ரலுக்கு மேலே. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.